உதய கம்மன்பில உள்ளிட்டோர் பழைய அரசாங்கங்களை போன்று இந்த அரசாங்கத்துடன் விளையாட முற்பட வேண்டாம் என பிரதி தொழில் அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
அத்துடன் அமைச்சர்கள் மீது குற்றச்சாட்டுகள் இருந்தால் அவை தொடர்பில் குற்றப்புலனாய்வு பிரிவில் முறைப்பாடு அளிக்குமாறும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கொழும்பில் அண்மையில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது இதனை தெரிவித்த அவர்,
අපි දැක්ක දෙදහස් පහළොව දහනවය ආණ්ඩුව කාලේ හොරු අල්ලන්නනේ ආවේ මෛත්‍රීපාලලා රනිල්ලා. හැබැයි හොරුත් එක්ක ඩීල් දාපු විදිය, හොරුත් එක්ක නිදාගත්ත විදිය අපි හොඳින්ම දැක්කා. ඒ නිසා ඒ ඕනෑම කෙනෙකුට පොඩි තෘප්තියක් ලබන්න පුළුවන්කමක් තියෙනවා තාවකාලිකව. හැබැයි අපි මේ ආණ්ඩුව බලයට පත් උනේ වංචනිකයන්ට දූෂිතයන්ට දඬුවම් දෙනවා කියන ඒ ඒ සහතිකයේ මත ඒ කටයුත්ත නීත්‍යානුකූලව ඒ අයුරින්ම ඉදිරියට යනවා. ඒ නිසා මොන උසුළු විසුළු කරත්, මොන විදියට කෝචොක් දැම්මත්, මොන විදියට නක්කල් දැම්මත් අපි අපේ කාර්යභාරය අඛණ්ඩව ඉදිරියට කරගෙන යනවා. අපි ගම්මන් පිළලටත් අනික් සියලු දෙනාටත් කටමැත දොඩවන්න එපයි කියලා ඉතාමත් හොඳින් අවධාරණය කරන්න ඕන, අවවාද කරන්න ඕනකම තියෙනවා. මොකද අර කටමැත දොඩවපු එක්කෙනෙක් දැක්කනේ රනිල් වික්‍රමසිංහගේ අර හල්වලුවද කවුද? එයාට වෙච්ච දේ දැක්කනේ. අන්තිමට නාදුන්නු තුවක්කුකාරයෝ ඇවිල්ලා වෙඩි තියාගෙන ජවනිකා රඟ දක්වලා තමයි ඒ ඔහු කියපු ඒක ඔප්පු කරගන්න බැරුව දඟලන්න සිද්ධ වුණේ.
இரண்டாயிரத்து பதினைந்து தொடக்கம் இரண்டாயிரத்து பத்தொன்பதில் கள்வர்களை கைது செய்வதாக கூறியே ரணில் மைத்திரி அரசாங்கம் ஆட்சி அமைத்தது. இறுதியில் இருதரப்பும் ராஜபக்சர்களுடன் இணைந்தே செயற்பட்டனர். ஆனால் நாம் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதியை நிறைவேற்றியிருக்கின்றோம். எதிர்க்கட்சிகள் எம்மை விமர்சித்தாலும் நாம் எமது பொறுப்புகளை நிறைவேற்றுவோம். எமது அரசாங்கம் எந்த வகையிலும் அரசியல் ரீதியாக நீதித்துறையில் தலையிடுவதில்லை. சட்டம் அதன் கடமையை செய்து கொண்டிருக்கிறது. தம் மீது ஊழல் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டவர்களே தற்போது அரசாங்கத்தை விமர்சித்துக் கொண்டிருக்கின்றனர். ஊழல்வாதிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என்று மக்கள் எதிர்பார்த்தனர். அந்த எதிர்பார்ப்பு நிறைவேற்றப்படுகிறது. விமல் வீரவன்ச கூறும் பட்டியலில் உள்ளவர்களும் அந்த பட்டியலுக்கு அப்பாற்பட்டவர்களும் இனிவரும் காலங்களில் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவர். நீதிமன்றமே அதனை தீர்மானிக்கும். கம்மன்பில உள்ளிட்ட ஏனைய அனைவருக்கும் ஒரு விடயத்தை கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். ரணில் விக்ரமசிங்கவுடன் இருந்த ஹல்லொலுவவுக்கு என்ன நடந்தது என்பது தெரியும் அல்லவா? இறுதியில் இனம் தெரியாத நபர்கள் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டதாக கூறி நாடகம் ஒன்றும் அரங்கேற்றப்பட்டது.
வார்த்தை விளையாட்டுகளால் ரணில் விக்ரமசிங்கவும் விசாரணையை எதிர்கொண்டார். எனவே பழைய அரசாங்கங்களை போன்று இந்த அரசாங்கத்துடன் விளையாட முற்பட வேண்டாம் என எச்சரிக்கின்றோம். அவர்கள் கூறும் ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் அவர்களே பொறுப்பு கூற வேண்டும். கம்மன்பில தொடர்பில் சட்டத்தரணி ஒருவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு அளித்திருக்கின்றார். ஊடகவியலாளர் மாநாடுகளில் கூறிக்கொண்டிருக்காமல் அவர்களும் சிஐடியில் முறைப்பாடு அளித்தால் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். அரசாங்கம் என்ற ரீதியில் நாம் ஒருபோதும் அந்த விசாரணைகளில் தலையிட மாட்டோம் என தெரிவித்தார்.